தனிமனித அமைதியே உலக அமைதிக்கு வழிவகுக்கும் உலக சமுதாய சேவா சங்க பேராசிரியர்கள் அறிவுறுத்தினார். மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் அதன் தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையில் இங்கு சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அருளரங்கத்தில் நேற்று காலை தொடங்கி இரவு வரை ஒரு நாள் ஆசிரியர் திறன் நோக்கு பயிற்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்பயிற்சியில் நாடளவிய நிலையில் சுமார் 60 மனவளக்கலை தவ மைய ஆசிரியர்கள் பங்கெடுத்திருந்த வேளையில் அவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்க தமிழ்நாட்டிலிருந்து இங்கு வருகை தந்திருந்த உலக சமுதாய சேவா சங்க பொதுச் செயலாளர் பேராசிரியர் டாக்டர் TKS Sekar, அதன் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களுக்கான இயக்குநர் முதுநிலை பேராசிரியர் டாக்டர் க. பெருமாள், அதன் கல்வி இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் சுமதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தொடர்ந்து தங்கள் பயிற்சியின் போது ஒவ்வொருவரும் முதலில் தங்கள் குடும்ப கடமைகளை நிறைவாக செய்த பிறகு சமூக சேவையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என்றார். மனவளக்கலை என்பது மிக எளிமையான பயிற்சி என்றும் கிட்டத்தட்ட இலகுவான முறையில் நாம் செய்கின்ற தவம். இந்த தவத்தின் பலன்கள் எண்ணிலடங்காதவை. அவை மனித வாழ்வின் பெருநிதியாகிய கருமையத்தை தூய்மையாகவும் வலுவடைவதாகவும் அமைதியும் இன்பமும் பெருக்கும் திறனுடையதாக கொள்ளவும் மனவளக்கலை எனும் தவம் உதவுகிறது. இதன் வழி நமக்குள்ளே இருக்கிற இறையுணர்வு வெளிப்படும். அறநெறி நின்று வாழும் தன்மையை மேம்படுத்தும். மனதின் விரியும் தன்மை பெருகுகிறது என்றும் மனதை குறுக்கிக் கொண்டு சிந்திப்பதெல்லாம் கடந்து பரந்த மனதுடன் பரந்து பட்டு எல்லா மனிதர்களையும் அவர்களின் கவலைகளையும் நாம் எடுத்துக்கொண்டு பிரார்த்திக்கிற குணம் வந்துவிடும். மேலும் எண்ணம், சொல், செயல்கள் மூன்றும் மூன்று திசைகளில் இருந்த நிலை மாறும். தொடர்ந்து ஒரே திசையில் பயணிக்கும். செயலாலும் சொல்லாலும் முக்கியமாக எண்ணத்தாலும் கூட தவறு செய்யாத நிலையை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். அவை மட்டுமல்ல, அறிவின் திறன் கூடும், அதன் கிரகிக்கும் சக்தியும் அதிகரிக்கும். எல்லோரிடமும் ஒத்துப்போகிற குணம் வந்துவிடும். எதையும் சகித்துக் கொள்ளுகிற மனோநிலை பெருகும். அவ்வப்போது செய்துவிடக்கூடிய தவறுகளையும் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களையும் களைந்து தூய்மையை பெருக்கிக் கொள்ள துணை புரிகிறது. அது மட்டுமல்ல, பிறரின் குற்றம் குறைகளை இயல்பாக பார்க்கின்ற குணமும் அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் குத்தி காட்டாத பேச்சும் என்றெல்லாம் நம்மை மாற்றிவிடும். ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்கின்ற திறன் மொத்தத்தையும் வழங்கும் என வரிசைப்படுத்தி விளக்கமளித்த அவர்கள் தன் அமைதி, குடும்ப அமைதி, சமுதாய அமைதி முதலானவற்றையே வாழ்க்கையாக கொள்வோம். இவையே உலக அமைதிக்கு வழிவகுக்கின்றன. இறுதியாக நடக்கக்கூடியதையே நினைக்கச் செய்து நினைத்ததையே நடக்க செய்கிறது. இப்பயிற்சி குறித்து பேசிய அருள்நிதி ஆறுமுகம், மலேசியாவில் கடந்த 20 ஆண்டுகளாக மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றத்தில் பயின்ற தேர்ச்சி பெற்ற ஞானாசிரியர்களுக்கு புத்தாக்கம் தரும் பயிற்சியாக இப்பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என கூறினார்.
மேலும் இதன் வழி அவர்கள் தங்கள் மாணவர்களுக்கு வழங்கும் உடற்பயிற்சி, தியானம் ஆகிய பிரிவுகளுக்கான பயிற்சியில் தத்துவத்தை முறையாக விளக்குவதற்கான நிபுணத்துவ பயிற்றுநர்களாக உருமாற்றம் பெறுவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். இவர்களை கொண்டு மலேசியாவில் மேலும் புது புது தவ மையங்களை உருவாக்கி நம் சமுதாயம் மேன்மை அடைவதற்கு உரிய பயிற்சிகளை முறையாக கற்றுத்தருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும் என ஆறுமுகம் குறிப்பிட்டார். இதன் வழி சிரம்பான் அறிவு திருக்கோவில் தென்கிழக்கு ஆசியாவிற்கு ஒரு தலைமை மையமாக இம்மையமாக நிலைநிறுத்தப்படும் என அதன் தோற்றுநருமான அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிரம்பான் அறிவு திருக்கோவிலின் தலைமை நிர்வாகியும் முன்னாள் மலேசிய சிறைச்சாலை துணை தலைமை இயக்குநருமான அருள்நிதி அண்ணாதுரை, அதன் திட்ட வரைவு இயக்குநர் பேராசிரியர் வெங்கடாஜலபதி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அங்கமாக வருகையாளர்களுக்கு தீட்சை வழங்கும் நிகழ்வும் அதற்கான பயிற்சியும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். இன்று சிரம்பான் அறிவு திருக்கோவிலில் மண்டல புத்தாக்க பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மண்டல புத்தாக்க பயிற்சியில் தேசிய அளவிலான ஞானாசிரியர்கள் இந்த சிரம்பான் அறிவு திருக்கோயிலில் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயிற்சியின் நோக்கமானது மலேசியாவில் இன்னும் அதிகமான மனவளக்கலை தவ மையங்களை உருவாக்கி அந்த தவ மையங்களில் இன்னும் நிறைய மலேசிய இந்திய சமுதாயத்திற்கு மனவளக்கலை பயிற்சிகளை கொடுப்பதற்காகவும் அந்த ஞானாசிரியர்களை இன்னும் திறமையான முறையில் அந்த பயிற்சிகளை அன்பர்களுக்கு வழங்குவதற்காகவும் இந்த புத்தாக்க பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய 60 ஞானாசிரியர்கள் இன்று இதில் பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலேசியாவில் அதிகமான மெய்யன்பர்களை உருவாக்குவதற்காக இந்த பயிற்சியை வழிநடத்துவதற்காக தமிழ்நாட்டிலிருந்து 5 முதுநிலை பேராசிரியர்கள், பொதுச் செயலாளர் இங்கு வந்து இந்த பயிற்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து நாளை நமது மலேசியாவில் மனவளக்கலை பொதுக்கூட்டம், மன்றங்களின் பொதுக்கூட்டமும்.